புரட்சியாளர்டாக்டர்அம்பேத்கர்அவர்களை உள்துறைஅமைச்சர்அவமதிப்புசெய்ததை கண்டித்துவிடுதலைசிறுத்தைகள் கட்சி சார்பில் செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் ஒன்று திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்செல்வன், செந்தில்குமார், விஜயா, ஞானசேகரன், நவீன்குமார், மன்லி விஜயன், புழல் ஒன்றிய செயலாளர் தாஸ், ஒன்றிய துணைச் செயலாளர் முத்துராமன், சோழவரம் ஒன்றிய செயலாளர் காந்தி, வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் ஆசிர்வாதம், ஊடக மையம் அரவிந்து, செங்குன்ற நகர துணைச் செயலாளர் தினேஷ், ஹரிகிருஷ்ணன், வினோதினி, சிலம்பு சங்கர், மைதீன், சல்மான் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிரணி தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நாட்டை விட்டு, நாட்டை விட்டு, நாட்டை விட்டு, நாட்டை விட்டு வெளியேறு, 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 வெளியேறு. இந்திய அரசியல் சட்டத்தை, இந்திய அரசியல் சட்டத்தை, இந்திய அரசியல் சட்டத்தை, இந்திய அரசியல் சட்டத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அம்பேத்கரை இழிவுபடுத்திய.